யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரம் இருப்பிட்டியை பிறப்பிடமாகவும் 4ஆம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த ராசேந்திரம் கந்தையா அவர்கள் 28/11/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தங்கமணி அவர்களின் பாசமிகு கணவரும், ரகுமாலா சசிகலா பிரதீபன் அப்பன் ஐங்கரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பரமேந்திரா இந்திரன் கேசவராசா சசிகலா ஆகியோரின் அருமை மாமனாரும், ஹரிணிதா ஷமிதா நிலக்ஷன் ஆதிசா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான மீனாட்சி செல்லம்மா தர்மலிங்கம் பொன்னம்மா சிவக்கொழுந்து திருநாவுக்கரசு மற்றும் நற்குணராசா தெய்வநாயகி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான கந்தசாமி சுப்பிரமணியம் கனகசபை கனகலிங்கம் மற்றும் மதியாபரணம் நாகேஸ்வரி முத்துலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், பாலசுப்ரமணியம் நாகேஸ்வரி ராசையா பூரணம் தவராசா மீனலோசனி ஆகியோரின் சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.